வெளியே தான் நீங்க நல்லா பேசுறீங்க, வெளியவே இருங்க அப்படின்னு சொல்லி ரியாக்கு ஜாக்லின் இன்னைக்கு பிக் பாஸ்ல சொன்னாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day ninety two Monday episode வழக்கமாக பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ஸ் பண்ணுவாங்க. இந்த வாரம் வந்து ஃபார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து நாமினேஷன்ஸ் பண்ண வேணாம், டைரக்டா நெக்ஸ்ட் வீக் மக்களே நாமினேட் பண்ணுவாங்கன்னு பிக் பாஸ் சொன்னது வந்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியில் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வர போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க மூஞ்சியெல்லாம் மாறிட்டு, எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த சௌந்தர்யா ரொம்ப மூஞ்சி மாறி போச்சு அவங்களுக்கு. எல்லாருமே வந்து சிரிப்பை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க, பிஆர் டீம் யாருக்கு சப்போர்ட் பண்றா, மக்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்களா இல்லை இவங்க செப்பரேட்டா ஒரு பிஆர் டீம் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் ஓடிட்டு இருந்ததுங்க. இதை கேட்டு சௌந்தர்யா அழுதாங்க. ரேன் வந்து கேட்கும்போது கூட அவங்க அழுகையை வந்து மறைச்சிட்டு இருந்தாங்க. எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க சௌந்தர்யா அழுததை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். கடைசியா பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் யார் யார் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டிக்கருக்கு ஏத்த மாதிரி அவங்க செலக்ட் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. அதுல எல்லாருமே முக்கியமா செலக்ட் பண்ணது பேரண்ட்ஸை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கு வந்து எல்லாருமே சாச்சனாவை சொன்னது வந்து கரெக்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க வெளியிலேயே இருங்க, நல்லவரா இருங்க அப்படின்னு சொல்லி அர்ணாபா சொல்லியிருந்தாங்க. என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. நைன்டி டூ டேஸா என்னுடைய வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.